Hi friends, welcome to my channel Mama Diy. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் மாமாமா டிஐஒய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன்று ரோலில் பாசி வச்ச கூட தான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இந்த மாதிரி கோல்டு கலர் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஆறு அடியில் இருபது ஒயர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஒன்று ரோல் தேவைப்படும், ரன்னிங் ஒயரும் தேவைப்படும். இது வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒயரை சமமாக மடித்து வச்சுக்கிடுங்க. ரன்னிங் ஒயர் ஒரு இன்ச்சு கம்மியாக நீங்கள் அளந்துக்கிடலாம். அளந்து நம்ம எப்போதும் நார்மல் not கூடைக்கு அடிபாகம் போடுற மாதிரி போடணும். இந்த மாதிரி நம்ம நார்மல் not போட்டுக்கலாம். இப்போ ஒரு முடிச்சு நம்ம ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். இப்போ இடது பக்கமாக நம்ம விட்டுருக்க ரன்னிங் ஒயரை முடி போட்டு வச்சுக்கிடுங்க அடையாளத்துக்காக. இப்போ இந்த முடிச்சில் மேலேயும் அடிபாகத்துலேயும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் முடிக்கும்போது உங்களுக்கு கூட குறையா வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயரையும் ஜாயின் பண்ணி முடிச்சு போடும்போது இந்த மாதிரி செக் பண்ணியே போடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது ஒயரை நம்ம மடிச்சுக்கிடலாம். நம்ம இருபது ஒயர் எடுத்துருக்குறோம். இருபது ஒயரையும் இதே மாதிரி ஒவ்வொரு ஒயராக நம்ம முடிச்சு போடும்போது நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம முடிச்சு போடணும். இல்லைன்னா ஒரு பக்கம் கூட ஒரு பக்கம் குறையா வரும். இந்த ஒயர்லேயே நான் இருபது முடிச்சையும் சேர்த்துட்டேன். நம்ம இடது பக்கமாக விட்டுருக்க ரன்னிங் ஒயரை வச்சு நாம் அளந்து அதையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அதிலே முடி போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் போடலாம். இப்போ ரெண்டாவது ரன்னிங் ஒயரை அதே இடது பக்கம் எந்த அளவு விட்டுருக்கோமோ அதே அளவு அளந்து நம்ம ரெண்டாவது லைன் போடலாம். இப்படியே தான் ஒவ்வொரு லைன் போடணும். இடது பக்கமாக உள்ளதை அளந்து நம்ம ஆரம்பித்து போட்டுட்டு முடிக்கும்போது இந்த வலது பக்கம் நம்ம விட்டுருக்க ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணணும். இது அடிபாகம் போடும்போது கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. இது வந்து நான் கிளாஸ் ஒயர் தான் எடுத்திருக்கிறேன். இந்த பேஸ்கெட் பின்னுறதுக்கு ஒன்று ரோல் தேவைப்படும்.
இந்த மாதிரியே ஒவ்வொரு லைனும் போட்டுக்கிட்டே வரணும். இதே மாதிரியே நான் வந்து பத்து லைன் போட்டிருக்கேன். அடிப்பக்கத்தில் அஞ்சு லைன், மேலே நாலு லைன் போட்டிருக்கேன். மொத்தம் பத்து நாட் வந்திருக்கு. இருபது ஒயர் சேர்த்துருக்கோம், பத்து முடிச்சு போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் தேவைப்படும். இந்த மாதிரி எண்ணும்போது பத்து வருது. இந்த அளவு அடிபாகம் போதும். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை கொஞ்சம் ஒரு கால் அடி விட்டுக்கிடுங்க. எந்த ஒயர்லனாலும் நம்ம எடுத்து முடிச்சு போடணும். இந்த ஒயரை வச்சு நான் கார்னர் திருப்புறேன். இதை வந்து அடுத்த லைன் பின்னும்போது நம்ம இடது பக்கம் விட்டுருக்க ஒயரை சொருகிடலாம். இந்த ஒயர்லேயே பின்னிக்கிட்டு வரலாம். நான் இந்த கூடை பின்னுறதுக்கு ஆறு அடியில் இருபது ஒயர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒயரெல்லாம் நாம் எடுத்து முடிச்சு போடணும். இது நார்மல் not கூட தான். இதுவரை பின்னிட்டு அதுக்கடுத்து நம்ம வலது பக்கம் இருக்கிற ஒயரை நம்ம எடுத்து பின்னும்போது அது மூளை திரும்பிடும். இப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம மூளை திருப்புறோம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை பின்னும்போது முக்கோணமாக வரும். இதுதான் கார்னர் திருப்புறது. நார்மல் not கூடையில் இது கார்னர் திருப்புறது. இந்த மாதிரி இருக்கும், முக்கோணமாக வரும். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம எடுத்து சாதாரணமாக முடிச்சு போட வேண்டியதுதான். இதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து எடுத்து நம்ம பின்னும்போது கார்னர் திரும்பிடும்.
நான் ஏற்கனவே இந்த மாதிரி கூட ரெண்டு ரோலில் போட்டிருக்கேன், ரெண்டு ரோலில் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து நம்ம ரெண்டாவது கார்னர் திருப்ப போகிறோம். இது வந்து ரெண்டாவது கார்னர். நம்ம நார்மல் not கூடைக்கே எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இப்போ ஒரு பக்கம் ரெண்டு கார்னர் நம்ம திருப்பிட்டோம். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரெல்லாம் எடுத்து பின்ன பின்னணும். ஒன்று ரெண்டு. இதே மாதிரியே இந்த ஒயரை வச்சு இன்னொரு பக்கமும் நான் பின்னிடலாம். இப்போ வந்து நான் மூணு லைன் பின்னிருக்கிறேன். நான் அடிப்பாகத்துலேருந்து இந்த ரன்னிங் ஒயர் வச்சு மூணு லைன் பின்னிருக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு விட்ட அந்த முடிச்சில் நம்ம ஏணிப்படி நாட் போடலாம். அந்த முடிச்சில் கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கிட்டு இந்த ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடுங்க. மடித்து நம்ம எடுத்து விட்ட இந்த மடிப்பில் இந்த மாதிரி சொருகி அதிலிருந்து வர்ற ஒயரை இந்த ரன்னிங் ஒயர் மடித்தோம், அதில் வந்து இந்த மாதிரி சொருகி டைட் பண்ணிடணும். நம்ம ஃபஸ்ட்டு விட்ட காலடி ஒயரையும் உள்ளே சொருகிடணும். சொருகி டைட்டாக போட்டுடணும். ரன்னிங் ஒயர் உள்ளேருந்து தான் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம் அந்த ஒயரை நம்ம சொருகிடலாம். நீங்கள் ரன்னிங் ஒயரை டைட் பண்ணி இடது பக்கமாக டைட் பண்ணும்போது ஒரே மாதிரி வரும். இது நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ஒயர். இதை வந்து அடுத்தடுத்த முடிச்சில் நம்ம சொருகிடலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு முடிச்சு ஆறு முடிச்சுக்கிட்ட நம்ம சொருகிடுவோம். இதுக்கு வந்து ஏணிப்படி நாட் போட்டு பின்னும்போது தான் ஒரே லெவலாக இருக்கும் கூட. இப்போ ரன்னிங் ஒயரையும் நம்ம டைட் பண்ணிவிட்டு அடுத்த முடிச்சிலேருந்து அதுக்கடுத்து பின்னலாம். இந்த மாதிரி இப்போ வந்து மொதல் ஃபஸ்ட்டு ஒரு லைன் நான் ஏணிப்படி நாட் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது லைன் போடுறேன். இப்படியே ஒவ்வொரு லைனும் ஏணிப்படி நாட் போட்டு நம்ம மூணு லைன் போட போகிறோம். இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம மூணு லைன் பின்னணும்.
இப்போ வந்து நான் மூணு லைன் பின்னிருக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு லைன் பின்னிட்டு இதிலே மூணாவது லைனில் நான் ஏணிப்படி நாட் போடுறேன். இப்போ இந்த முடிச்சில் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிடுங்க. இது ஏணிப்படி நாட் எப்படி போடுறது அப்படிங்கிறது தனியாக கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ இந்த முடிச்சை லூஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இந்த மாதிரி ரன்னிங் ஒயரை இடது பக்கமாக இந்த மாதிரி கொஞ்சம் மடித்து வச்சுக்கிடுங்க. மடித்து வச்சு இந்த எடுத்து விட்டுருக்கோம் அந்த மடிப்பில் இந்த ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி சொருகணும். சொருகிட்டு நாம் எடுத்து விட்டுருக்க முடிச்சில் இந்த ஒயரை இந்த ரன்னிங் ஒயர் மடிப்பில் சொருகிற சொருகி டைட் பண்ணிடணும். நம்ம கீழ் நோக்கி இந்த மடிப்பை நம்ம எடுத்து விட்டோம், அதை கீழ் நோக்கி இழுத்துடணும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை இடது பக்கமாக டைட் பண்ணிடணும். இதுதான் ஏணிப்படி நாட். நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் உள்ளே இருக்கும். ரன்னிங் ஒயரை இப்போதைக்கு கட் பண்ண வேண்டாம். அதுக்கடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கடுத்து நான் வந்து இந்த மாதிரி பாசி எடுத்துருக்கிறேன். பிங்க் கலர் பாசி எடுத்துக்கிறேன். இது வந்து பெரிய பாசி. இது வந்து நூறு கிராம் பாக்கெட் ஐம்பது தான் இருக்கும். இந்த மாதிரி பாசி எடுத்துக்கிறேன். கடைசியாக நான் அது எத்தனை பாக்கெட் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு உள்ள ரெண்டு முடிச்சையும் சேர்த்து நம்ம கிராஸாக நாட் போடணும். இது வந்து அருங்குணம் கூட மாதிரி தான் நான் பின்ன போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு முடிச்சு முடிச்சிலேருந்து வர்ற ஒயரை ஒரு நாட் கிராஸாக போட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு ஒயரை ஒரு ஒயரில் இந்த பாசி நான் சொருகிறேன். உங்களுக்கு சின்ன பாசியாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதுக்கடுத்து ரெண்டு ஒயரை சேர்த்து கிராஸாக நாட் போடணும். கிராஸாக நாட் போட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு ஒயரில் ஒரு பாசி சொருகணும். நான் பெரிய பாசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட சின்ன பாசி, ஓவல் ஷேப் பாசி இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பின்னலாம். அப்படி இல்லைன்னா டீப் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி மெத்தடில் பின்னலாம். இப்போ வந்து ரெண்டு ஒயரை கிராஸாக போடுறோம், ஒரு ஒயரில் பாசி சொருகிறோம்.
இப்படியே தான் சுற்றிலும் நம்ம ஒரு பாசி ரெண்டு ஒயரை சேர்த்து ஒரு கிராஸ் not இப்படியே ஒரு சுற்று நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மொத்தம் வந்து ஒரு லைனில் இருபது பாசி நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு சுற்றுக்கு. அதுக்கடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறது காட்டுறேன். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் உள்ளேருந்து வருது, அதில் நம்ம நேராக பின்னணும். நம்ம எப்படி அறுங்கோணம் கூட பின்னுவோமோ ஒரு லைன் வந்து கிராஸாக பின்னணும், ஒரு லைன் வந்து நேராக ரன்னிங் ஒயரை வச்சு பின்னணும். இப்போ வந்து நான் பாசி சொருகிட்டு அதுக்கடுத்து நேராக ரன்னிங் ஒயரை வச்சு நேராக பின்னுறேன். ரன்னிங் ஒயரை நான் கட் பண்ணாமல் தான் வச்சுருக்கிறேன், அதனால் அதிலேயே அப்படியே பின்னிடலாம். நீங்கள் ஒவ்வொரு ஒயரில் கூட பாசி சொருகி பின்னலாம். நீங்கள் இந்த பாசி சொருகுன இடத்துல கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கிட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த கிராஸாக இருக்கிறதுல நம்ம நேராக பின்னுறோம். அதனால் இந்த கிராஸு ஒயரை பக்கத்தில் நெருக்கமாக போடணும். ஒரு முடிச்சுக்கு இடையில ஒயர் தெரியக்கூடாது. நேராக ஒரு லைன் பின்னணும், ஒரு லைன் கிராஸாக பின்னணும். நான் கோல்டு மெட்டாலிக் கோல்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். பிங்க் கலர் பாசி போட்டு பின்னுறேன். உங்கள் விருப்பப்படி என்ன ஒயர் என்ன பாசி வேணுமோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் பின்னிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு பாசி நடுவில் வரும். அதுக்கடுத்து ஒரு லைன் வந்து நம்ம நேராக பின்னுறோம். அதுக்கடுத்து நம்ம கிராஸாக பின்னுறோம். இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம முடிச்சு போடுறோம்.
முடிச்சு போட்டுட்டு அடுத்து ஒரு ஒயரில் ஒரு பாசி சொருகிறோம். இந்த ரெண்டு பாசிக்கு நடுவில் நம்ம சொருகிறோம். இது வந்து கிராஸாக வரும். நீங்கள் நேர நேர சொருகணுன்னா கூட நீங்கள் சொருகிக்கிடலாம். நான் கிராஸாக சொருகிறேன். இந்த ரெண்டு பாசிக்கு நடுவில் வர்ற மாதிரி சொருகிறேன். ஒரு பாசி சொருகியாச்சு. அதுக்கடுத்து ரெண்டு ஒயரை எடுத்து முடிச்சு போடணும். இப்போ கிராஸாக நாட் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இந்த ஒயரில் பாசி சொருகணும். இப்படியே தான் ஒரு லைன் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு லைன் கிராஸாக கிராஸாக பின்னும்போது அதில் தான் நம்ம பாசி சொருகணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிராஸாகவே வரும். அதுக்கு அடுத்த லைன் நம்ம நேராக பின்னணும். இது ஃபுல்லாக பாசி சொருகிட்டு அதுக்கடுத்து நான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமலே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி நேராக பின்னணும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு லைன் பாசி ஒரு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்னியிருக்கிறேன். அதுக்கடுத்து கிராஸாக பின்னி பாசி சொருகியிருக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு லைன் நேராக பின்னியிருக்கிறேன். இப்படியே தான் ஒவ்வொரு லைனும் நம்ம மேலே வர பின்னணும். அதனால தான் நான் கொஞ்சமாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து நேராக ரன்னிங் ஒயர் வச்சு நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இந்த கூடை பின்னுறதுக்கு முந்நூறு கிராம் பாசி தேவைப்படும். நான் பெரிய பாசியாக எடுத்துருக்கிறேன். சின்ன பாசியாக இருந்தால் ஒரு பாக்கெட் போதும். ஒரு பாக்கெட்டும் கொஞ்சமும் போதும். ஒரு ஒன்றரை பாக்கெட் ஆகும். இது வந்து முந்நூறு ஆச்சு. இது இன்னொரு பாக்கெட்டில் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து அருங்கோணம் கூட மாதிரி தான் போடணும். ஒரு லைன் வந்து சாதாரண சாதாரணமாக ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இன்னொரு லைன் வந்து கிராஸாக போடணும். கிராஸாக போடும்போது தான் ஒவ்வொரு பாசியும் நம்ம சொருக வேண்டியது இருக்கும். இது வந்து மெட்டாலிக் கோல்டு கலர் மட்டும் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒன்றரை ரோல் தேவைப்படும். இது லஞ்ச் பாக்ஸ் கூட அளவு. இது வந்து பெரிய பாசி நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நூறு கிராம் பாக்கெட் வந்து ஐம்பது தான் இருக்கும். நீங்கள் சின்ன பாசி எடுத்துனீங்கன்னா போதும், ஒரு பாக்கெட்டே போதும். ஒரு பாக்கெட் ஒன்றரை பாக்கெட் போதும். இந்த மாதிரி ஒரு கிராஸ் not ஒரு நேராக பாசி சொருகணும். இப்படியே தான் மேலே வர நம்ம பின்னணும். இப்போ இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் ஏழு லைன் பின்னிருக்கிறேன்.
ஏழு லைன் பாசி வரும். ஒவ்வொரு லைனும் இருபது பாசி வரும். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் நான் கட் பண்ணாமல் தான் வச்சுருக்கிறேன். மொத்தம் ஏழு லைன் பாசி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அடிப்பக்கத்தில் நம்ம மூணு லைன் போட்டிருக்கோம். அதே மாதிரி மேலே ஏணிப்படி நாட் போட்டு ஒரு நாலு லைன் போடலாம். ஏன்னா ஒரு லைனுக்கு வந்து நம்ம சொருக வேண்டியது இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் வந்து பாசி தேவையில்லை. உங்களுக்கு கைப்பிடிக்கு தேவைன்னா நீங்கள் கைப்பிடி கூட பாசிலேயே போட்டுக்கிடலாம். அதுக்கடுத்து இப்படியே நம்ம வந்து ஏணிப்படி நாட் போட்டு ஒரு நாலு லைன் பின்னலாம். நான் பிங்க் கலர் பாசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான கலர், ஒயர் கலர் பாசியும் உங்களுக்கு விருப்பமான கலரை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இதே மாதிரி அடிபாகம் நம்ம மூணு லைன் போட்டோம், ஏணிப்படி நாட் போட்டு இதில் வந்து நான் நாலு லைன் போடுறேன். நாலு லைன் உங்களுக்கு போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ நாலு லைன் மேலே போட்டுட்டேன். இது நான் ஏணிப்படி நாட்டோட நான் முடிக்கிறேன். இப்போ இது ரன்னிங் வேறு இந்த மாதிரி வச்சுக்கிடுங்க. நம்ம இந்த முடிச்சு இது ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். இதில் இந்த முடிச்சை வந்து கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிடணும். இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச் அளவு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் வேறு இடது பக்கம் இருக்கிற ரன்னிங் வேறு இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. மடித்து இந்த நம்ம எடுத்து விட்டுருக்கிற மடிப்பில் சொருகணும். சொருகி நம்ம எடுத்து விட்ட முடிச்சிலேருந்து வர்ற ஒயரை இந்த மடிப்பில் சொருகி டைட் பண்ணிடணும். டைட் பண்ணி அதை வந்து இடது பக்கமாக ரன்னிங் ஒயரை இழுத்துடணும். இதை வந்து கீழ் நோக்கி இழுத்து டைட் பண்ணிடணும். இப்போ வந்து ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஏணிப்படி நாட் போட்டு பின்னா தான் அழகாக இருக்கும். இப்போ ரன்னிங் ஒயர் உள்ளே இருக்குது, இனிமேல் தேவைப்படாது. இதை வந்து நம்ம சொருகிறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம மூணாவது நாட்டில் சொருகிடலாம். இதில் வந்து ஒயர்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இது வந்து கிளாஸ் ஒயராக இருக்கிறதுனால ஆறு அடியில் இருபது ஒயர் எடுத்துக்கிடுங்க, போதும். ஆறு அடி எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி பாசி வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா ஒன்றரை பாக்கெட் போதும். இது பெரிய பாசி மூணு பாக்கெட் ஆச்சு.
இதே மாதிரி கிளாஸ் ஒயராக இருந்தால் ஆறு அடியில் இருபது ஒயர் எடுத்துக்கிடுங்க, கரெக்டாக வருது. சொருகிறதுக்கும் தாராளமாக இருக்குது. இப்போ மேலே வந்து நாலு லைன் போட்டுட்டு ஒரு லைன் வந்து சொருகி இருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். கைப்பிடி எப்படி போட்டேன் அப்படிங்கிறத காட்டுறேன். இதோட அளவு வந்து அடிபாகம் ஏழரை இருக்குது. இந்த மாதிரி அகலம் நாலு இருக்குது. மேலேருந்து கீழேயும் ஏழரை இன்ச் இருக்குது. அதுக்கடுத்து கைப்பிடி நான் போட்டிருக்கேன். பதினோரு அடியில் நான் வந்து இந்த க குடைக்கு நார்மல் not கைப்பிடி தான் போட்டிருக்கேன். பதினோரு அடியில் ஒரு ஒயர் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கிறேன். ஒரு ஒயர் வந்து மெட்டாலிக் கோல்டு எடுத்திருக்கேன். இந்த பாசி பிங்க் இருக்கிறதுனால நான் பிங்க் ஒயர் எடுத்திருக்கிறேன். இது வந்து நார்மல் not கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இது ஒரு பாசி தள்ளி நீங்கள் எங்கே கைப்பிடி போடணுமோ அதை அடையாளப்படுத்தி வச்சுக்கிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு நாட் தள்ளி மேலேருந்து கீழே ரெண்டு நாட்டு கீழே பதினோரு அடியில் ஒரு பிங்க்கு ஒரு மெட்டாலிக் கோல்டு சொருகிருக்கிறேன். இது நார்மல் not கைப்பிடி தான் நான் நிறையா போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக உங்களுக்கு நான் பின்னி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பிங்க்கு ரெண்டு ஒயரை எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து நார்மல் not போடணும். இது ஈஸியாக போடக்கூடிய கைப்பிடி தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கைப்பிடி எதுவோ அதை போட்டுக்கிடலாம். இப்போ ஒரு not pink colour போட்டிருக்கேன். அதுக்கடுத்து கூடையை திருப்பி இந்த ரெண்டு கோல்டில் போடலாம். ஒரு முடிச்சு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கிடுங்க. இதுவும் சிங்கிள் கலராக தான் வரும். ஃபஸ்ட்டு நம்ம பிங்க் கலர் போட்டோம். அதுக்கடுத்து இந்த பக்கம் திருப்பி நம்ம கோல்டு முடிச்சு போடுறோம். இந்த முன்னால் அதுக்கப்புறம் சிங்கிள் கலர் தான் வரும். ரெண்டு சைடும் ரெண்டு கலர் கலந்து வரும். அதுக்கடுத்து இப்படி திருப்பி பிங்க் அண்டு கோல்டு ரெண்டையும் சேர்த்து பின்னணும். இது வந்து சுற்றி சுற்றிலும் நாலு நாட்டு வரும். ரெண்டு பக்கம் சிங்கிள் கலர் வரும், ரெண்டு பக்கம் ரெண்டு ஒயர் கலந்து வரும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இது நாம் எப்படி கூடைக்கு நாட் போடுறோமோ அதே மாதிரி நாட் போடணும். இந்த கைப்பிடி வந்து நார்மல் நாட்டு போட தெரிஞ்சாலே இந்த கைப்பிடி ஈஸியாக போட்டுடலாம். நான் நிறைய கைப்பிடி நான் போட்டிருக்கிறதுனால கைப்பிடி போடுறத நான் காட்டுறதில்ல. நிறைய கைப்பிடி விதவிதமாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான உருட்டு கைப்பிடி, முறுக்கு கைப்பிடி, எந்த கைப்பிடி வேணுமோ அதை கூட நீங்கள் பார்த்து போட்டுக்கிடலாம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு இப்போ வந்து கோல்டு கலர் வருது.
இப்படி சுற்றி போடணும். நம்ம ஒவ்வொரு சைடு போடும்போது சுற்றிலும் கைப்பிடியே இதே மாதிரி கூடையே திருப்பி போட்டுக்கிடலாம். அதுக்கடுத்து இப்படி திருப்பி இதில் ஒரு not, pink colour not வரும். இதில் வந்து பதினோரு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். பிங்க் கலர் ஒன்று, மெட்டாலிக் கோல்டு ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு இன்னும் கனமாக கைப்பிடி வேணும்னா மூணு ஒயர் கூட நீங்கள் எடுத்து பின்னலாம். அது இன்னும் கொஞ்சம் கனமாக இருக்கும் கைப்பிடி. இப்படி சுற்றிலும் நம்ம நார்மல் not போட்டுக்கிடலாம். இதே மாதிரி சுற்றிலும் போடணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒவ்வொரு பக்கம் மெட்டாலிக் கோல்டு சிங்கிள் not வரும். அதுக்கடுத்து பிங்க் கலர் not வரும். இப்படியே தான் நம்ம லாஸ்ட் வர பின்ன வேண்டியது இருக்கும். இது கைப்பிடியும் நல்லா கனமாக இருக்கும். இந்த மாதிரி வரும். ஒரு பிங்க் கலர் not, ஒரு கோல்டு கலர் not, அதுக்கடுத்து பிங்க் கலர் not இப்படி வரும். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் கலந்து வரும். இப்படியே மேலே வர பின்னணும். இந்த மாதிரி வருது பாருங்கள். இப்படியே வரும் லைனாக. இப்படியே இதே மெத்தடில் லாஸ்ட் வர பின்னணும். நான் இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கூடை பின்னுறதுக்கு ஒன்றரை ரோல் தேவைப்படும். மூணு பாக்கெட் பாசி, பெரிய பாசி இருந்தால் மூணு பாக்கெட் தேவைப்படும். இந்த கூடைக்கு நான் ஃபஸ்ட்டு பார்ட் ஒனில் ஆறரை அடின்னு சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் மீதி அதிகமாக இருக்குது. இது கிளாஸ் ஒயரு, அதனால் நீங்கள் ஆறு அடி மட்டும் எடுத்துக்கிடுங்க. ஆறு அடியில் இருபது ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதே மாதிரியே இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இந்த மாதிரியே வரும். இப்போ பாருங்கள், இப்போ இன்னொரு பக்கம் அதே அளவாக நான் சொருகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கைப்பிடியை வச்சு சொருகியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி பாசி வச்சு கூட பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.